ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். இங்கே விஜயும் காவேரியும் சந்தோஷமாக அப்படியே ஃபஸ்ட் நைட்டை கொண்டாடி முடிச்சிடுறாங்க. ரொம்பவே சந்தோஷம் மனசார ஒன்று சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் காலையில் வாங்க கிளம்புங்க அப்படின்ட்டு சீக்கிரம் வாங்க பசிக்குது அப்படிங்கிறாங்க. அவங்க மதியான சாப்பாடு வேணாம், இதுவே நமக்கு ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு மதியானம் அங்கே இருக்கிறாங்க. செம்ம ஃபுல் ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க விஜய். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சரி காவேரி உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்லணும், சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கள், இந்த கல்யாணம் ஏன் நடத்தி வச்சேன்னு தெரியுமா? ஆமாம் நீங்கள் தான் சொல்கிறேன்னு சொன்னீங்களே சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. கெஞ்சி கேளுமா செல்லம் அப்படிங்கிறாங்க. சரிங்க கெஞ்சி கேட்குறேன், எப்படி தங்கம் என் தம்பிக்கும் என் தங்கச்சிக்கும் அந்த நிவினுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு காவேரி கொஞ்சம் கேட்குறாங்க. ஐயோ காவேரி, நீ இந்த மாதிரி பேசுகிறது ஃபுல் போதை ஏறுது தெரியுமா, பேசாமல் சரக்கு தேவையில்லை, நீ இந்த மாதிரி பேசினாலே போதுமே, அதை அப்படியே பார்த்துட்டே சக்கி போய் மட்டையாயிருவனே அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அப்படியே டக்குன்னு தலையில் கொட்டுறாங்க. சொல்ல வந்ததை விட்டுட்டு எதை எதோ சொல்லிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஓ சொல்லணும்ல அப்படின்ட்டு நீ சொன்னால் என்னை வந்து திட்டுவ காவேரி அப்படிங்கிறாங்க. பாஸ் நீங்கள் வந்து இப்போ பயங்கரமாக சர்ப்ரைஸ் வைக்கிறீங்க, எனக்கு அப்படியே அது திகில் படம் பார்க்குற மாதிரி இருக்குது, சொல்லுங்கள் ப்ளீஸ் சொல்லுங்கள் பாஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்க. சொல்லட்டா சொல்லட்டா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை இப்போ யமுனாவுக்கு வந்து அதெல்லாம் இனிமேல் சூசைட் பண்ணாது, அது இனிமேல் தெளிஞ்சிருச்சு அந்த பிள்ளை அப்படிங்கிறாங்க. சரி அப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நான் வாக்கு கொடுத்தேங்கிறக்காண்டியா? அதுவும் ஒரு பக்கத்து இருக்கலாம் தான், ஆனால் அதையும் தாண்டி அதையும் தாண்டி அப்புறம் நிவின்னு அவன் விரும்பலை தான். ஆமாம் விரும்பலை தான். ஏங்க எல்லாமே எனக்கு தெரிஞ்சதாக சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் மனசில் நினச்சதை எனக்கு தெரியாத சொல்லுங்க பாஸ் அப்படிங்கல. அப்படி சொல்லணும்னா ஒரு முத்தம் கொடு அப்படிங்கிறாரா. அட்டப்பாவி மனுஷன், நான் என்ன தரமாட்டேன்னா சொல்கிறேன், கோடி முத்தம் கூட என் புருஷனுக்கு தர ரெடின்னு டக்கு டக்கு டக்குன்னு ஏழு எட்டு முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே சொக்கி மடியில் விழுகிறா காவேரி மடியில். ஐயோ சொல்ல மாட்டீங்களா, எந்திரிங்க பாஸ் பாஸ் அப்படிங்கல. நீ முத்தம் கொடுத்து விழுந்தேன், மறுபடியும் முத்தம் கூட எந்திரிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. டக்குன்னு மறுபடியும் அப்படியே அஞ்சாமல் டக்கு டக்குன்னு ஆர்வம் பாருங்க, புரணி கேட்குறக்கு புரளி வித்தெல்லாம் காமிக்கிறாங்க. முத்தம் கொடுத்து எந்திரிச்சு உட்கார வைக்கிறாங்க கஷ்டப்பட்டு. அவர் அப்படியே சொக்கி சொக்கி மடியில் மடியில் விழுகிறாரு. என்ன பாஸ் நான் கேட்கையில மட்டும் தூங்குறீங்க, பின்ன நைட்லாம் நீ என்னை தூங்க விட்டியா? தூங்க விடலைல. அட்ட பாவி மனுஷா, நானா தூங்க விடலை, நீங்கள் தான் தூங்க விடலை அப்படிங்கிறாங்க. சரி சரி இந்த பட்டிமன்றம் நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அது வந்து எனக்கு சொல்ல கூச்சமாக இருக்குது, சொல்லவா? ஐயய்யா நீங்கள் சொல்லலை, இப்போ ரசிகர்களே நம்ம மண்டையை ஓட்டு உடச்சிருவாங்க, சொல்லுங்கள் சீக்கிரம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. கரெக்டாக ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் விஜய் என்ன சொல்கிறாங்க, நீ வேணும் கல்யாணம் பண்ணாமல் இருக்காரு. ஆமாம் அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னு வைவேன். சரி அப்படிங்கல, நான் உன்னை விட போகிறதில்ல தான், ஏன்னா என் உயிரில் நீ கலந்துட்ட. ஆமாம் மறுபடியும் அவன் ஏதாவது பண்ணிவிட்டு ரெண்டு மாதம் கழித்து வந்து நின்றுட்டு என் காவேரி கொடு என் காவேரி கொடுன்னு ஏதாவது ஒரு இடைஞ்சல் பண்ணி பிக்கல் பண்ணிகிட்டே இருந்துட்டான்னு வைவேன். அப்போ எனக்கு செம்ம காண்டாயிரும், அவனை நான் கொலை பண்ணாலும் பண்ணிடுவேன். அதில் ஒரு வெறி வந்துருச்சு, என் பொண்டாட்டி நான் மட்டும்தான் நான் மட்டும்தான் பாசம் கொடுக்கணும், நான் மட்டும்தான் ஆளணும், என் பொண்டாட்டி எனக்கு மட்டும்தான். அதை நினைக்கிறதுக்கு அவன் சிங்கிளாக இருந்தால் நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உன்னை நினைக்க மாட்டேன்ல, இப்போ யாருமே உன்னை நினைக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் நினைப்பேன். அந்த நினப்பு ஒன்றுக்காகத்தான் காவேரி பண்ணிட்டேன் அப்படின்னு விஜய் சொல்லி முடிக்கிறாரு பாருங்க.
உடனே காவேரி செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே பத்திரக்காளி மாதிரி, அட்ட பாவி மனுஷா, இவ்வளவு தூரம் நல்லா நைட்லேருந்து பக்காவாக எல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் புதுசாக ஆரம்பித்த இடத்துலேருந்து வர்றியாடா, இப்படி நீ என்னை நம்பாமல் அவன் சிங்கிளாக இருந்தால் நான் போயிடுவேங்கிற மாதிரி தானே இப்படி பேசினேன். காவேரி காவேரி நான் சொன்னேன் ஆரம்பத்தில் நீ கோவிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாதுன்னு, நீ என்னை கடிச்சு கூட வைப்பேன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே நல்லா ஞாபகப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கடிக்கிறாங்க. ஐயோ அப்பான்னு கத்துறாங்க. ச்சே நீ என் கூட பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மேலே ஏறி உட்காடுறாங்க. உட்காந்து சக்கு சக்குன்னு அடிக்கிறாங்க, கன்னத்தில் அடிக்கிறாங்க. உன்னை நான் பேச மாட்டேன், உங்களை நான் திரும்பி பார்க்க மாட்டேன், உங்களை நான் அடிக்க மாட்டேன், உங்களை நான் தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இப்படிலாம் அடிக்க மாட்டேன், இப்படிலாம் முத்தம் கொடுக்க மாட்டேன்னு எல்லாமே பண்ணுறாங்களா. வ விஜய் பார்க்குறாங்க. வடிவேலு சொன்ன மாதிரி பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு எல்லாமே பண்ணிட்டே காவேரி, மாமா மேலே அவ்வளோ ஆசையாக பாரு, எத் அடிக்க மாட்டேன் தொட மாட்டேன்னு சொல்லி என் மேலே தான் உட்காந்துருக்க, என் கன்னத்தில் தான் அடிக்கிற, எல்லாமே நீ என்ன தானே பண்ணுற, என் தலைமுடி எத்தனை வாட்டி கோதி விடுற, அப்போ அந்த மாமா மேலே அவ்வளோ ஆசையாக போங்க நான் உங்களோட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேற இறங்குறாங்க. அவங்க மேலேருந்து பிடிச்சி இழுத்து மறுபடியும் மாரில் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன காவேரி உன் மேலே உள்ள பாசத்தினானே இப்படி செஞ்சேன், இருந்தாலும் போங்க எனக்கு உங்கள் மேலே கோவம் வருது அப்படிங்கிறாங்க காவேரி. என்ன காவேரி என் மேலே கோவம் அப்படிங்கல, நீங்கள் எப்படிங்க அப்படி சொல்ல போச்சு, அவன் கல்யாணம் ஆகாமல் இருந்தால் மட்டும் நான் நினச்சிருவேனா? ஐயோ கிறுக்கு, நான் அப்படிலாம் சொல்லலை, அவன் நினச்சிடக்கூடாதுல்ல, அவன் நினைக்கிறாங்கிறதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும், நிலவு ஆயிரம் பேர் ரசிக்கலாம், அதுக்காண்டி நிலவு என்றைக்குமே வானத்துக்கு சொந்தம் தான் அப்படிங்கிறாங்களா. இதில் நிலவு யார், வானம் யார்? ஆ வானம் அந்த மக்கு பையன், ஆ நிலவு இந்த கேனச்சிருக்கியா அப்படிங்கிறாங்களா. கண்டிப்பாக வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நீ என் கூட தான் ஒட்டி உரசிக்கிட்டு இருப்பியா? ஆமாம், என்னை யாரும் உங்களை விட்டு பிரிக்க முடியாது, இப்படி இருக்கல ஏங்க அப்படிங்கிறாங்க காவேரி. புரியுது காவேரி, என் இதே நான் தான் சொன்னேன்ல அல்பத்தனமான ஆசைன்னு கூட சொல்லலான்ட்டு, நீ என்னை விட்டு போயிடக்கூடாது, உன்னை என் நினைவுல கூட யாரும் நினைக்கக்கூடாது. இப்போ அவன் வந்து மிங்கிள் ஆகிட்டான், இப்போ வந்து அவன் சிங்கிள் இல்லை, இனிமேல் அவன் வந்து எமனா மட்டும்தான் சிந்திப்பான், உன்னை கனவுலோடு நினைக்க மாட்டான். ஏங்க அப்படியே இல்லைனாலும் என்னை நினைக்க மாட்டாங்க, நிவினை பற்றி உங்களுக்கு தெரியாதா? தெரியும் காவேரி, நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு அந்த புத்தி உள்ளுக்குள்ள இருக்க பாரு, எல்லாருக்கும் மனசுக்கு மனிதனுக்கு இன்னொரு குறுக்கு புத்தி குரங்கு புத்தின்னு ஒன்று இருக்கும், அது அப்பப்போ தலை காட்டும், அது வந்துருச்சு காவேரி, ப்ளீஸ் என்னை எதுவும் தப்பாக நினைக்காத, பாத்தியா என் மனசுக்குள்ளே எதுவும் இருக்காம தானே உங்ககிட்ட சொல்லிட்டேன், தப்பு தானடா, சாரிடா சாரிடா அப்படிங்கிறாங்க. போங்க நான் இனிமேல் பேசவே மாட்டேன், நான் போகிறேன், கோச்சுக்கிட்டேன் உங்கள் மேலே அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறாங்க. ஆனான்னு சொல்லி நீ எப்பெல்லாம் கோவிக்கிறியோ நான் அப்போல்லாம் உங்களோட ஒன்று சேருவேன் அப்படின்னு சொல்லி இழுத்து போட்டுறாங்க. ஐயோ அப்போ நான் கோவிக்கவே முடியாமல் போயிருமே, ஏன் கோச்சா என்ன, நீ கோவிக்கணும் அப்போ தான் எனக்கு சந்தோஷம். அதெல்லாம் இல்லை, நான் கோவிக்கவே மாட்டேன் இனிமேல், நான் உங்கள் கூட ராசியாக இருக்கேன், விஜய் உங்கள் கூட நான் ராசியாக இருக்கேன், சிரிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி இப்போ விடுங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க, கோவமாக இருந்தால் தான் ஒன்று சேரணும்னு சொல்லியிருக்கீங்க, அதனால இப்போ நம்ம ராசியாக இருக்கோம் விட்டுருங்க அப்படிங்கிறாங்களா. ஏய் ராசியாக இருந்தாங்கன்னா புருஷன் பொண்டாட்டி என்ன ஆகாது தெரியுமா, என்ன செய்வாங்க அதுதான் அப்படிங்கிறாங்க. அட பாவி என்ன இப்படி போனாலும் வரீங்க இப்படி போனாலும் வரீங்க, இப்போ நான் கோவமாக இருந்தாலும் ஒன்று சேரணுங்கிறீங்க, ராசியாக இருந்தாலும் ஒன்று சேரணுங்கிறீங்க, எப்படி தாங்க இருக்கணும் அப்படிங்கிறாங்க காவேரி. எப்படி இருக்கணும்னு நினைக்கிறியா, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே இழுத்து கட்டிக்கிறாங்க. சாப்பிட வேணாமா மதியான சாப்பாடு அப்படிங்கிறாங்க. சாப்பிடாம நைட்டு சாப்பாட்டுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பொருள் எடுத்து போத்திக்கிறாங்க. ஐயோ உங்களோட பெரிய தொல்லையாக போச்சு அப்படிங்கிறாங்க. எனக்கு பசிக்குதுங்க. காவேரி உனக்கு பசிக்குதா? ஆ என் பொண்டாட்டிக்கு உணவு இல்லைன்னே இந்த உலகத்தையே அழிச்சிரும் அப்படின்ட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, காவேரி அப்படியே தூக்கிக்கிட்டே இறங்குறாங்க. என்ன பாஸ் அப்படிங்கிற, என்ன இடுப்பில் இசுக்குன்னு தூக்கிட்டீங்க அப்படிங்கிறாங்க. நீ என் செல்ல குழந்தை தானே அப்படின்னு வேகமாக போய் அங்கே இருக்கிற பழங்களும் என்னென்னமோ வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. பாஸ் இதெல்லாம் வேணாம், நான் இங்கே சமைச்சு வச்சுருக்காங்க பாட்டி, நல்லா ஃபுல் ஃபுல் வாடையாக வருது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாடையெல்லாம் வருது, அது நைட்டுக்கு தந்தூரி ஆர்டர் பண்ணி உனக்கு தர்றேன், ஃபுல்லாக கிரில் சிக்கனே வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. அப்படி வித விதமாக அடுக்கி வச்சிட்றேன், சாப்பிடுவோம். இல்லை பாஸ் போவோம் பாஸ், என் தங்கம்ல என் செல்லம்ல என் வயிறல்ல அப்படிங்கிறாங்க. சரி சரி என் தங்கம் ரொம்ப கெஞ்சுது, சரி வா போவோம் அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறாங்க. பாஸ் கோமா என்கிட்ட கோச்சிட்டிங்களா அப்படிங்கிறாங்களா. அதெல்லாம் கோவம் இல்லடி தங்கம் அப்படிங்கிறாங்க. அல்ல அல்ல குறையாத செல்வம் நீ என்கிட்ட தானே இருக்க போகிற, எங்கே போக போகுது அப்படிங்கிறாங்க. ச்சே சொர்க்கத்தே இருக்குதுப்பா பொண்டாட்டி புருஷனுக்கிட்ட, இதை தெரியாமல் ஏன் மனுஷங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்கன்னு தெரியல. சரி வா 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 போயிட்டு நல்லா ஃபுல் கட்டு கட்டுவோமா அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ராகினிலாம் வருவாங்களே, வந்தா என்ன அவளை வெறுப்பேற்றுறது மொதல் வேலை, நம்மளோட ரொமான்ஸை கீழே போய் காமிப்போம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆ நில்லு நில்லு, உன் பாதம் தரையில் படக்கூடாது. என்ன பாஸ் இதெல்லாம் ஓவர் இல்லை. ஏய் என்ன நினச்சிக்கிட்ட, உலகத்தில் இல்லாத அதிசயமான புருஷனாக நடந்துக்குவேன், உலகத்தில் இல்லாத தேவதை தான் ஏன் பொண்டாட்டி. அது சரிம்மா, அவன் அவன் காக்கைக்கே தாங்குஞ்சு பொன் குஞ்சுன்னு இருக்காங்க, இது என் தேவதை, எனக்கு தேவதையோ தேவதை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே தூக்குறாரு அலேக்கா. விடுங்க பாஸ் விடுங்க பாஸுங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, உன்னைய தரையிலே நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வா ராகினி வம்பிழுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கதவை போய் டம்முன்னு தட்டுறாங்க. தூக்குன வாக்கிலே ஐயோ அப்படிங்கிற கதவை திறக்கிறாங்க. சாப்பிட வரலையா தாத்தா கூப்பிட்றாங்க அப்படின்னு விஜய் சொல்ல, சீ இங்கே பாரு எப்படி தூக்கிக்கிட்டு வந்து நிற்கிதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி காவேரி இறக்கி விடுங்க இறக்கி விடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இறக்க மாட்டேங்கிறாரு. ஏன் செல்லம் நீ என் பொண்டாட்டி தான் அப்படி தான். காவேரி ராகினி சாப்பிட கூப்பிட்டாங்க, நீ வர்றது வராது உன் விருப்பம், எங்கே அவன் முட்டை போட்டுட்டு இருக்கானா, டே அஜய் தம்பி சாப்பிட வாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர லொல்லுதாங்க உங்களுக்கு அப்படின்னு காவேரி சொல்ல இறங்கி கீழே வர்றாங்க. இனிமேல் அடுத்த பகுதியில் மீதியை பார்ப்போம். இன்னும் ரொமான்ஸு சூப்பர் சீன்ஸ்லாம் வருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பிடிச்சிருக்குங்கிறத ஒரு கமெண்ட்டில் சொல்லிடுங்க பாஸ். இன்னும் கமெண்ட்ஸ் வந்து நிறைய வல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்து நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஊக்கமும் ஒவ்வொரு கமெண்ட் தான் எனக்கு அடுத்தடுத்து கதை போடுறதுக்கு ஆர்வம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.